இன்றைக்கி வந்து நம்ம மையத்தோட்டத்தில் பப்பாளி மரத்தில் ரெண்டு பப்பாளி வந்து பழுத்து இருந்தது. அதை நான் காலையிலே போனதும் பறிச்சிட்டேன். அதை குழந்தைங்களுக்கு க்ளீன் பண்ணி எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்ததுமே அதிலெல்லாம் பால் இருந்தது. அதெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தோலெல்லாம் சீவிட்டு மறுபடியும் இன்னொரு டைம் வந்து தோல் சீவின பிறகு கழுவிட்டு அப்புறம் கத்தி எல்லாமே நல்லா கழுவிட்டு அதை வந்து சின்ன சின்னதாக பீஸ் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கழுவிட்டு மறுபடியும் வந்து பீஸ் போட்டேன். அப்போ வந்து பப்பாளியில் வந்து நிறைய விதை இருக்குது. இந்த மாதிரி விதை இருக்கிற பப்பாளி தான் வந்து நம்ம சாப்பிட்ணும். விதை இல்லாத பப்பாளியெல்லாம் சாப்பிடக்கூடாது. விதை இருக்கிற பப்பாளி தான் எப்பயுமே நம்ம வந்து சாப்பிட்ணும். இப்போ பாருங்கள், இதில் நிறைய விதை இருக்குது. இந்த விதையெல்லாம் மறுபடியும் வந்து தோட்டத்திலேயே போட்டிருக்கேன். மறுபடியும் அதில் வந்து செடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்திலே எல்லா விதையுமே மறுபடியும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக பீஸ் போட்டு எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். இது பண்ணும்போதே குழந்தைங்களாம் வந்து வந்து பார்த்தாங்க, என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. இப்போ இதெல்லாமே வந்து பீஸ் போட்டு மறுபடியும் குழந்தைங்க எல்லாம் உட்கார வச்சோம். உட்கார வச்சுட்டு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் கொடுத்து எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். குழந்தைங்க எல்லாமே நல்லா வந்து சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சாப்பிட்டாங்க. பப்பாளி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி கொடுக்கலாம். பப்பாளி சாப்பிட்டா வந்து குழந்தைங்களுக்கு கண் பார்வையெல்லாம் நல்லா தெரியும். பப்பாளி, பரங்கிக்காய், அன்னாசி பழம், இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கிற காய்கறிகள், பழங்கள் எல்லாமே வந்து கண் பார்வை நல்லா குழந்தைங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம இது எல்லாமே அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.